பாகவத பிரார்த்தனை. சர்வசாஸ்திராத்பி பீயூஷா சர்வவேதைக சத்பலா சர்வ சித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருப்ருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதந்தோதித்தாதித்ய ஸ்ரீ கிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராயதே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத்சங்கின் மத்கோரோ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துமே. அசாது சாது ததாயின் அதினோச்ச தாக்கர ஆனா முஞ்ச கதாச்சின்மாம் பிரேம்னா ஹிருத்கண்டயோஸ்புரா. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களின் ஆன்மீக பார்வை உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் கொடுப்பவரே மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத நா உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை தூண்டுகிறது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் எப்பொழுதும் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய மி என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவர்க்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என்னுடைய இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி. சென்ற வார கேள்வி பதில்கள் பார்த்துட்டு இந்த வாரம் ஆஹ் கோபி கீதம் படிக்கலாம். ஆஹ் ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து அத்தியாயம் முப்பது, கேள்விகள் பதில்கள். முதல் கேள்வி, கோபிகள் துளசியிடம் கிருஷ்ணரை பற்றி கேட்டதன் காரணம் என்ன?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆஹ் சொல்லுங்க மாதாஜி.
கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானது துளசி. துளசிக்கு மிகவும் பிரியமானவர் கிருஷ்ணர். அதனால் ஆஹ் கோபியர்கள் துளசியை பார்த்து மிகவும் அன்பான துளசியே, உன்னை மாலையாக அணிந்து கொண்டு தேனீக்கள் புடை சூழ கிருஷ்ணர் இந்த வழியாக சென்றாரா என்று கேட்டார்.
இந்த இடத்துல வந்து துளசி கிரு கிருஷ்ணருக்கு பிரியமானவள் தான். ஆனா இந்த பொருளுரையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆண்கள் மரங்கள்லாம் ஆண்கள், அதனால அவங்க வந்து கொஞ்சம் கடினமா இருந்துட்டாங்களாம். துளசி பெண்ணுன்றதுனால இறங்குவாள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவங்க துளசியை கேக்குறாங்க.
மென்மையான இதயம், அதனால.
மென்மையான இதயமுடையவள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணன்.
Thank you.
இரண்டாவது கேள்வி, மலர் செடிகள் பனியுடன் குனிந்து நின்றதன் காரணம் என்ன? லலிதா சுந்தரி மாதா.
ஹரே கிருஷ்ணா தண்டவத் பிரணாம் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
துளசி செடியும் கோபியர்களுக்கு பதில் அளிக்கவில்லை.
இல்ல இல்ல ரெண்டாவது கேள்வி.
அவர்கள் நறுமணமிக்க மல்லிகை நறுமணமிக்க மல்லிகை மலர்களிடம் சென்றனர்.
ம்.
மல்லிகை செடிகள் கீழ் நோக்கி வளைந்திருப்பதைக் கண்ட கோபியர்கள் இச்செடிகள் பகவான் கிருஷ்ணரை பார்த்திருக்க வேண்டும், அதனால் தான் அவர் அவை பேரானந்தத்தில் இவ்வாறு பணிவுடன் குனிந்து நிற்கின்றன என்று கருதி அவர்களிடம் முறையிட்டனர்.
நன்றி. அந்த செடி கிருஷ்ணரை கண்டிப்பா பார்த்திருக்கணும்.
ஹரே கிருஷ்ணா.
அதனால பார்த்ததுனால அந்த ஒரு ஆனந்தம் இருக்கு. அந்த ஆனந்தத்துல தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. பெரிய பக்தர்கள்லாம் ரொம்பவே பணிவாக இருப்பாங்க. பகவானை பார்த்த உடனே அவங்க பெரிய பக்தர்கள் ஆயிட்டாங்க. பெரிய பக்தர்கள் ஆனதுனால பணிவு வந்துடுச்சு. அதனால அந்த பணிவுல அவங்க குனிஞ்சு நிக்கிறாங்க. மூன்றாவது கேள்வி, இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள மரங்களின் பெயர்களை கூறுக.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ, சொல்லுங்க.
பிரியால மரம்.
சாந் பத்மா பத்மா காரைக்குடி.
ஹரே கிருஷ்ணா. பிரியால மரம், பலா மரம், ஆசன மரம், கோவிதார மரம், நாவல மரம், எருக்கஞ்செடி, வில்வ மரம், மகிழ மரம், மாமரம், கடம்ப மரம், நீப மரம், அஹ் இந்த மரங்கள், செடி கொடிகள் எல்லாம் இருக்கு மாதாஜி.
ம். நன்றி, சரியா சொன்னீங்க. அதாவது மாங்கொடிய வந்து சுத்த மரம்னு சொல்றாங்க. மாங்கொடிய மாமரத்தை ஆம்ர அப்படின்னு சொல்றாங்க. நீப்ப அப்படின்னா கடம்ப மரம். ஆஹ் எருக்கஞ்செடியை வந்து அருக்க அப்படின்னு சொல்றாங்க. அருக்க. காஞ்சனாரா அப்படின்னா சண்மகம், செண்பக மரம். செண்பக மரம். இப்படி இத்தனை மரங்கள்லாம் அங்க இருந்தது. ஏன் இதெல்லாம் நம்ம படிக்கணும்? மரங்கள் பேர்லாம் எதுக்கு படிக்கணும்? இது ஒரு துணை கேள்வி எனக்கு இப்ப தோணுச்சு. ஏன் இதெல்லாம் மாதாஜி கேள்வியா கேக்குறாங்க? சில பேர் இந்த மாதிரி கேள்விகளை பார்த்தோன்னே, மாதாஜி நீங்க என்ன இப்படி கேள்வி கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கு. யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
மாதாஜி அவங்க எல்லாம் தா அந்த இதுல இருக்கிறனால பிருந்தாவனம் தாம்ல அதனாலயா
பகவானோட இருக்கிறாங்க அந்த மரங்கள்.
அந்த மரங்களுக்கும் உயிர் இருக்கு.
இணைந்து இருக்கிறாங்க பகவானோட.
ஆஹ்
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இது ஒரு
பகவானோட சம்பந்தப்பட்ட எல்லாமே ப- ஆம், மரங்கள்ல கிடையாது, அது எல்லாமே உயிர்வாளிகள்.
விசேஷம். ஆஹ்
வெரி குட்.
ஒரு ஆத்மா தானே.
அதுவும் ஆத்மாதான். அதனால பகவானோட சம்பந்தப்பட்ட எல்லாமே நம்ம ஞான நினைவு கொள்ள வேண்டும். வேற எதுனாவது?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி.
பிரணாம். எதுக்கு மரத்தெல்லாம் நம்ம படிக்கணும் சொல்லுங்க? பாட்னியா நடத்துறோம், தாவரவியல் நடத்தலையே. மாங்கொடி, எருக்கஞ்செடி இதெல்லாம் எதுக்கு?
அது எல்லாமே ஆன்மீக உலகத்துல இருந்து இறங்கி வந்ததுதான் மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அதெல்லாம்.
ஆ கரெக்ட்.
ஹரே கிருஷ்ணா.
ஆன்மீக உலகத்துல இருந்து இறங்கி வந்தது.
ஹரே கிருஷ்ணா.
ஆன்மீக லோகத் மாதாஜி, ஆன்மீக லோகத்துல கிருஷ்ணர் இருந்து கீழே வரும்போது அவர் கூடவே அங்க இருக்கிற எல்லா பொ- பொருட்களும் வரும். அதுல வந்து மனிதர்கள், உயிர்கள், வச்சு மரம், செடி, கொடி எல்லாமே வந்துருமா. அது மாதிரி இந்த மரங்கள் எல்லாம் அங்கிருந்து வந்திருக்குது. அதனால அதுக்குடைய பெருமை மாதாஜி அதெல்லாம்.
உம்
எல்லாமே அவர் படைச்சது தானே மாதாஜி.
மாதாஜி அதுல வார பழங்க, அந்த பழம் அதெல்லாம் நாங்க பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம்.
உம் எல்லா பதிலும் சரிதான் பதில். நான் முக்கியமா இந்த மாதிரி கேள்வி கேட்டது, இப்படியாவது நான் பகவானை இப்ப இந்த இப்போ இப்ப மாங்குடியை பார்த்தோன்னே நமக்கு வந்து ஓ இது விருந்தாவனத்துல இருக்கு. மா மரத்தை பார்க்கும்போது மாம் பழத்தை பார்க்கும்போது ஒரு யோசனை வரும். யாருக்கு அந்த பாஸ்ட் டைம்ஸ் நமக்கு ஞாபகம் வரும். இங்க வந்து ஒரு ஒரு மாமரம் இருக்கு. உம் அந்த மா மாம் மாமரம் இங்க ப- பரிக்கிரமா போகும்போது ஒரு மாந்தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துலதான் மகாபிரபு உட்கார்ந்து ஒரு மாமரம் ஒரு மாங்கொட்டையை நடுவார். ஒரே நிமிஷத்துல அது வளர்ந்து பழம் தரும். ஒரு வருஷத்துக்கு அது பழம் தந்துச்சாம். அப்ப எந்த மாமரத்தை பார்த்தாலும் நமக்கு அந்த அஹ், லீலை ஞாபகம் வரும். அப்ப எந்த எருக்கஞ்செடியை பார்த்தாலும் நமக்கு விருந்தாவனத்துல இருக்கிற இந்த பாஸ்ட் டைம் நமக்கு வந்து கோபிகள்லாம் அந்த மரத்துங்கிட்ட எல்லாம் பேசினாங்களேன்ற ஒரு நினைவு வரும். மரமா பார்த்தா அது மரம் தான், அதோட பெரிய சிக்னிபிகன்ஸ் கிடையாது. ஆனா நமக்கு இந்த படிச்சிட்டோம்ல, ஒரு முறை நம்ம படிச்சிருக்கோம் இதை, கண்டிப்பா அடுத்த முறை நீங்க மாமரம் ஞாபகம் வரும்போது சைத்தன்ய மகாபிரபுனுடைய இந்த பாஸ்ட் டைம் ஞாபகம் வரும். எருக்கஞ்செடியை பார்க்கும்போது இந்த பாஸ்ட் டைம்ஸ், ஓ எருக்கஞ்செடி கோபிகள் கூட பேசினாங்களே அப்படின்னு ஒரு ஞாபகம் வரும். நம்மை பகவானுடைய லீலையோடு சம்பந்தப்படுத்தும், அவ்வளவுதான். அதுக்கு தான் அதெல்லாம் சொல்றது.
ஆனா மாதாஜி எருக்கம் செடி எருக்கம்பூ வந்து பகவானுக்கு வைக்கிறல தானே மாதாஜி? பால் உள்ள செடி வைக்கலாமா?
வைக்கிறது இல்ல, ஆனா வைக்கிறது இல்ல, ஆனா பயங்கர மெடிசினல் பிளான்ட்.
ஆமாம்.
அர்க்க இது பாருங்க, இதுல வந்து அர்க்கன்னு போட்டிருக்கு. அர்க்கன்னா எருக்கஞ்செடி. அர்க்கத்திலான்னு ஒரு இடம் இருக்கு இங்க,
ம்ஹும்.
அதுவும் அந்த பரிக்கிரமால வரும், அர்க்கத்திலா அப்படின்ட்டு. இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, ஓ அர்க்கத்திலா எருக்கஞ்செடி இருக்கிற இடம் போல் இருக்கு.
ம். ம்ஹும்.
திலா அப்படின்னா அந்த ஒரு இந்த நகர் அப்படி சொல்றோம்ல, ஊர், நகர், கிருஷ்ணா நகர் அப்படி ஒரு ஊர் பேர் சொல்லி அசோக் நகர் நகர்னு சொல்றோம்ல.
ம்ஹும். ம். யா. ம்.
அப்ப திலா கிலா அதெல்லாம் அந்த மாதிரி வரும் இந்த ஊர்ல. அப்ப அர்க்கத்திலான்றது எருக்கஞ்செடி இருக்கிற இடம் போல் இருக்கு.
ம்.
நமக்கு தெரியாது அர்க்கத்திலா அர்க்கத்திலான்னு, இந்த இப்பதான் தெரியுது அர்க்கத்திலான்னா அஹ் எருக்கஞ்செடி அப்படின்ட்டு.
ம்.
சோ அப்ப அந்த அதோட நம்ம சம்பந்தப்படுத்திக்க முடியும், இந்த லீலையோட நம்ம கனெக்ட் ஆக முடியும். அதுக்காக தான் இந்த கேள்விகள் நான் கேட்கறது. அடுத்து நான்காவது கேள்வி, விருந்தாவனத்து மரங்களும் செடிகளும் ஏன் பதில் கூறவில்லை என்று கோபினர் கோபியர்கள் எண்ணினர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் தாக்கூரர் கோபியர்களின் நினைவுகளை பின்வருமாறு விளக்குகிறார். ஒருவேளை மரங்களும் செடிகளும் முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பகவான் விஷ்ணுவை தியானித்து சமாதி நிலை அடைந்ததன் காரணமாக நாம் கேட்டது அவற்றின் செவிகளில் விழவில்லையோ? அல்லது ஒருவேளை புனிதமான இடத்தில் வாழ்ந்தும் கடின உள்ளத்தால் அவை கிருஷ்ணர் எங்கே சென்றுள்ளார் என கூறவில்லையோ அப்படின்னு சொல்றாரு மாதாஜி.
அவங்க அவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க, அப்படிலாம் யோசிக்கிறாங்க, இப்படியும் யோசிக்கிறாங்க, அப்படியும் யோசிக்கிறாங்க, நேர்மறையாகவும் யோசிக்கிறாங்க, எதிர்மறையாகவும் யோசிக்கிறாங்க. அதனால அவங்க சொல்லிட்டாங்க யாரையும் குறை சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு. ஐந்தாவது கேள்வி, உருக்கிரம என்ற பெயர் யாரை குறிக்கிறது? இது பொதுவா தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா
புள்ள அவதாரமான பாமன தேவர் மாதாஜி.
ம் சரி, அவருக்கு வேற பெயர்கள்?
வராகம்.
திரிவிக்ரமா.
ஆஹ் திருவிக்ரமா.
திருவிக்ரமன்யா.
ம் அப்புறம்
வாமனர்.
வாமனர் தான். வாமன தேவர் தான் உருக்கிரமா.
திருவிக்ரமர்.
அவருக்கு திருவிக்ரமான்னு ஒரு பேரு. இன்னும் நிறைய பேர், ஒரு பேர் இருக்கு எனக்கு தெரிஞ்சு, இன்னும் ஒரு பேர் இருக்கு.
உபேந்திரன் மாதாஜி.
ஆ
உபேந்திரன்.
உபேந்திரன் பத்தியா? ஆஹ் உபேந்திரன், இந்திரனுக்கு தம்பி உபேந்திரன். சரி, நல்லது. ஆறாவது கேள்வி, பகவானின் பாதத்தில் உள்ள சக்கர குறிக்கான காரணம் யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆஹ் சொல்லுங்க அனிமா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானின் பாதத்தில் உள்ள சக்கரக்குறி சக்கர தாழ்வாரை குறிக்கும்.
ம்.
அது அவரது பக்தர்களின் ஆறு மன பகைவர்களை வெட்டி வீழ்த்துகின்றது. அவை காம காமம், குரோதம் கோபம், லோப பேராசை, மோக பற்று, மத அகங்காரம், அஸ்ரயம் பொறாமை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
வெரி குட் மாதாஜி, நன்றி. ஏழாவது கேள்வி, சாந்தமணி மாதாஜி நீங்க சொல்லுங்க.
சரி.
பகவானின் பாதத்தில் உள்ள தாமரை குறி எதற்காக உள்ளது?
மத்தியமாங்குலி மூலேச தத்தே கமலம் அச்சுத யாத்ரு சித்த திவிரோ திவிரே பானம் லோபனாயாதி சோபனம்.
ம்
அதே பாதத்தில் நடுவிரலுக்கு கீழ்ப்பகுதியில் பகவான் அச்சுதன் தாமரைக்குறி உடையவராக விளங்குகின்றார். அது அவரது திருவடிகளை தியானிக்கும் தேனீக்களுக்கு தேனீக்களை போன்ற அவர் பக்தர்களின் மனங்களில் அவர் மீதான விருப்பத்தினை அதிகரிக்கின்றது.
சரியா சொன்னீங்க, நன்றி. எட்டாவது கேள்வி, வஜ்ராயுத குறி மற்றும் அங்குச குறிக்கான காரணம் யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ம் சொல்லுங்க மாதாஜி.
கனிஷ்ட மூலத்தோ வஜ்ரம் பக்த பாபாத்ரி பேதனம் பார்ஷ்ணி மத்திய அங்குச அங்குசலம் பக்த சித்தேப வசகாரிணம். சுண்டு விரலின் அடிப்பகுதியில் வஜ்ராயுத குறி காணப்படுகிறது. அது அவரது பக்தர்கள் முன் செய்த பாவத்தின் பலன்கள் என்னும் மலைகளை உடைத்து நொறுக்குகின்றது.
ம்
அவரது குதிகாலின் மையப்பகுதியில் அங்குசக்குறி இருக்கின்றது. அது அவரது பக்தர்களின் மனம் என்னும் யானையினை அடக்கி கட்டுப்பாட்டிற்குள் வைக்கின்றது. அதுக்கு கீழே மாதாஜி வஜ்ரம் வை தட்சிணே பார்ஸ்வே அங்குசோ ராப தத் அக்ரதக. அவரது வலது பாதத்தின் வலது புறத்தில் ஒரு வஜ்ராயுத குறி காணப்படுகின்றது. அதற்கு கீழே அங்குசக்குறி இருக்கின்றது.
சரியா சொன்னீங்க, நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
ஒன்பதாவது கேள்வி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பகவான் நாராயணர் மற்றும் பிற விஷ்ணு தத்துவ குறி விரிவுகளுக்கான உருவு விரிவுகளுக்குள்ளே உள்ள வித்தியாசம் யாது? நவமணி மாதாஜி படிச்சீங்களா?
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ் சொல்லுங்க ராஜேஸ்வரி மாதாஜி.
வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த ஆச்சாரியர்கள் விவாதிக்கப்படும் குறிப்பிட்ட பாதம் பகவான் கிருஷ்ணரை சார்ந்ததாக இருப்பதால் அவரது சுண்டு விரலின் அடிப்பகுதியில் வஜ்ராயுத குறியும் அதற்கு கீழே அங்குச குறியும் இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மாறாக அங்குச குறி குதிகால் பகுதியில் இருந்தால் அது பகவான் நாராயணர் மற்றும் பிற விஷ்ணு தத்துவ பிரிவுகளுக்கும் உரியதாகும் என்றும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் விளக்குகிறார்.
கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு விஷ்ணுக்கும் கிருஷ்ணருக்கும்.
ஒரே நபர் தான், ஒரே நபர் தான். ஆனா கலர் ட்ரெஸ் வேற மாதிரி போட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். பத்தாவது கேள்வி, ஆராதித்த என்ற வார்த்தை யாரை குறிக்கிறது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ் சொல்லுங்க.
இவ்வார்த்தை வந்து அவளது அவளது சிறந்த நல்லதிர்ஷ்டத்தினை அறிவிக்கும் துந்துபியின் ஒளி முழக்கம் போல் விளக்குகின்றது.
ஆ
ஆராதித்த இல்லம்மா, ஆராதித்த.
நாலாவது வரி இருக்கு.
அப்ப இல்ல இல்ல.
ஸ்ரீல விஸ்வநாதி.
பத்தாவது கேள்வி, பத்தாவது கேள்வி ஒழுங்கா பாருங்க. பத்தாவது கேள்விக்கான பதில் ஆராதித்த.
ஹரே கிருஷ்ணா.
மேல ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கு பாருங்க பொருள்.
ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் ஆராதிதா என்னும் வார்த்தை ஸ்ரீமதி ராதாராணியை குறிப்பிடுவதாக கூறுகிறார்.
ம்.
ஆராதிதா என்னும் வார்த்தை ராதாராணியினது சிறந்த நல்லதிர்ஷ்டத்தினை அறிவிக்கும் துந்துபியின் உலக்கம் ஒளி முழக்கம் போல் விளங்குகிறது என்றும் விளக்கம் அளிக்கின்றார்.
ஆராதித்தா அப்படின்னா அது ஆராதித்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அந்த பெயர் வந்து ராதாராணியை குறிக்கிறது. ஆராதனா, ஆராதனை செய்யக்கூடியவள், அது ராதாராணியை குறிக்கிறது. பதினோராவது கேள்வி, ஸ்ரீமதி ராதாராணியின் இடது பாத குறிகளை விவரிக்கவும்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி.
கோலம் நவமணி மாதா சொல்லுங்க.
ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் மேற்கோள் காட்டுகிறார். அவளது இடது பாதத்தின் பெருவிரலின் அடிப்பகுதியில் வார்கோதுமை தானிய குறி இருக்கின்றது. அதற்கு கீழே சக்கர குறியும், சர்க்கரை குறிக்கு கீழே ஒரு குடையின் குறியும், அதற்கு கீழே கைவளை குறியும் இருக்கின்றன. அவளது பாதத்தின் மையப்பகுதியிலிருந்து ஒரு செங்குத்து கோடு பெருவிரல் மற்றும் இரண்டாவது விரல் இரண்டின் இணைப்பு பகுதியை ஓடுகின்றது. நடுவிரலின் அடியில் ஒரு தாமரை குறியும், அதற்கு கீழே பாதுகையுடன் கூடிய கொடிய கொடி குறியும் இருக்கின்றன. சுண்டு விரலின் அடியில் அடிப்பகுதியில் அங்குச குறியும், குதிகாலில் அர்த்த சந்திர குறியும் காணப்படுகின்றன. இவ்வாறு அவளது இடது பாதத்தில் பதினோரு குறிகள் இருக்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொன்னதானா எட்டு தான். நீங்க சொன்னது வார்கோதுமை, சர்க்கரை குறி, குடை, கைவளை குறி, செங்குத்து கோடு, ஆஹ் தாமரை குறி, அங்குச குறி, ஆஹ் அர்த்த சந்திர குறி, எட்டு தான் சொன்னீங்க. இன்னும் ரெண்டு இருக்கு, பூ, கொடி. ஒன்பது வந்து
ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. ஒரு அவளது வலது பாத வலது பாதம் காட்டிருக்கு, இடது பாதத்தில்
இல்ல, நீங்க சொன்னது இடது பாதம் தான், அதுல எட்டு குறி சொன்னீங்க.
ஆமா சரிங்க மாதாஜி.
நான் நான் வந்து பதினொன்னு இன்னும் ரெண்டு சொன்னேன். பூவும் கொடியும் இருக்கு அதுல. சரியா? இடது பாதத்துல பதினோரு குறி இருக்கு. நான் பாடத்திலயும் நடத்திருக்கேன் பாருங்க.
ஆமா, நான் நோட் பண்ணீங்க மாதாஜி, நோட் பண்ண சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
பன்னெண்டாவது கேள்வி, வதும் என்ற சொல் எதை குறிக்கிறது?
வதும் எனும் சொல் சட்டப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் ராதாராணியை மணமுடிக்கவில்லை என்ற போதிலும் உண்மையில் அவர் அவளை தமது மணமகளாக விருந்தாவன காட்டில் காட்டில் ஆக்கி கொண்டார் என்று குறிப்பிடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நான் சரியா சொன்னீங்க. வது அப்படின்னா மணமகள்னு அர்த்தம், வதும்னா திருமணம் செய்து கொண்டார்னு அர்த்தம். பதிமூன்றாவது கேள்வி, பௌதிக காதல் எப்படி முறிகிறது?
பௌதிக காதல் எப்படி முடி முறிகிறதுன்னு எப்படி உடஞ்சு போகுது.
ஹரே கிருஷ்ணா.
இதெல்லாம் இப்போ புக்கை பார்த்தே சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் என்ன ஆகுது.
மாதாஜி, ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் நம்பிக்கை இல்ல, உண்மையா இல்ல, உண்மையா இல்லாம இருக்கிறனால.
ஏமாற்றம். ஆமா, ஜட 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 இயற்கையின் கடும் தாக்குதல். அப்படியே அவங்க ரொம்ப ஒற்றுமையா ஒன்யோன்யமா இருந்தாலும் மரணம்னு ஒண்ணு பிரிச்சிடுது இல்லையா?
ஆமா ஆமா.
மரணம்ன்றது எல்லாரையுமே பிரிக்க போகுது. இந்த பௌதிகம் பௌதிக பௌதிகமான விஷயங்கள் நாம கூட இப்ப நம்ம பௌதிகமான உறவுகள் எல்லாமே போகத்தான் போகுது. நம்ம என்ன சரியா இருக்கலாம், சரியா இருந்தாலும் மரணம்ன்றது வந்து ஒரு புள்ளி வச்சிரும். அதனாலதான் கிருஷ்ணர் மேல அன்பு வைக்க சொல்லி சொல்றது. கிருஷ்ணர் மேலையும் கிருஷ்ண பக்தர்கள் மேலையும் வளர்க்கின்ற அந்த அன்பு வந்து அங்கே ஆன்மீக உலகத்திலையும் தொடரும். அடுத்த பிறவிக்கெல்லாம் தொடராது, பௌதிகம்லாம் நின்னு போயிடும். பதினான்காவது கேள்வி, பொருள் கூறுக. எம் ஏ வைஷ விருணு விருணுதே தேன.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
எம் ஏவஷ விஷ்ணுதேதேன லப்யா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் எந்த மனிதனை அவர் தேர்ந்தெடுக்கிறாரோ அவனால் மட்டுமே பரமாத் பரமாத்மாவை உணர முடியும் என்பதாகும்.
அங்க போவா.
ஹரே கிருஷ்ணா.
சரியா சொன்னீங்க. இந்த அத்தியாயத்துக்கு கேள்வி கேள்விகள் முடிஞ்சிச்சு. பக்தர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருக்கா இந்த பாடத்துல? நம்ம அடுத்த பாடத்துக்கு போலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சென்ற வாரம் மாதாஜி அந்த விஷ்ணுண்ட ஆஹ் வைஃப கிருஷ்ணர் கூட்டிட்டு போனாருன்ற ஒரு சொல்லு வந்ததெல்லாம் மாதாஜி. அப்படி
ஆஹ் லக்ஷ்மி லக்ஷ்மி
அதனாலதான் ஆஹ் அது அதன் அர்த்தம் என்ன மாதாஜி? விஷ்ணுண்ட வைஃப கிருஷ்ணர் கூட்டிட்டு போறாரு.
அப்படி அர்த்தம் என்னன்ட்டு இல்ல, மீன்ஸ் அப்படி இந்த சம்பிரதாயத்துல வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? விஷ்ணுவனுடைய ஒய்ஃப் யாரு? லக்ஷ்மி தான். விஷ்ணு யாரு? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் யாரு? விஷ்ணு தான். லக்ஷ்மி யாரு? ராதாராணி தான். ராதாராணி யாரு? லக்ஷ்மி தான். ஆனாலும் இந்த சம்பிரதாயத்துல போட்டு தள்ளுவாங்க, தாக்கி தள்ளுவாங்க. அதற்காக அப்படி சொல்லப்படுது.
ம்ஹும்.
இந்த சைத்தன்ய மகாபிரபு கூட சொல்லுவார்ல, உங்க மனைவி எப்படி கற்புடைய பெண்ணுன்னு சொல்றாங்க, ஏன் எங்க கிருஷ்ணர் கிட்ட வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் யாரு?
ம்ஹும்.
அவ அவங்களுடைய கணவர் தான் கிருஷ்ணர்.
Yeah.
மாதவா அப்படின்ற பெயர் வந்து கிருஷ்ணருக்குரியதுதான். ஆனா மாதவான்ற பெயருக்குரிய அர்த்தம் லக்ஷ்மியின் கணவரேன்றதுதான். இது வந்து ஒரு பக் பக்தி மார்க்கத்துல ஒரு கிண்டல்.
ஓகே, நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஆனா ஆனா லக்ஷ்மி தேவிக்கு ராசலீலையில இடம் இல்லை, இடம் கொடுக்கல. ஏன்னா அவங்க வந்து லக்ஷ்மி அப்படின்னு ஒரு ஐஸ்வர்ய பாவத்துல வராங்க. இங்க வந்து கோபிகள் வந்து இங்க இது மாதுரிய பாவம், இது வந்து மாதுரியத்திலே தாசிய பாவம். எல்லாருமே எங்களை பணிப்பெண்களாக ஆக்குங்கள், பணிப்பெண்களாக ஆக்குங்கள்னு தான் கேக்குறாங்க. ஆனா அங்க வந்து லக்ஷ்மி வந்து ராணி,
போட்டுக்கலாம்.
இங்க வந்து கோபியர்கள் வந்து தாசிகளாக இருக்கிறது பாக்குறாங்க.
ஓ மேல.
அப்ப பா பாவத்துல வந்து அந்த அம்மா எப்ப நான் ஐஸ்வர்ய பாவத்தை விடுறாங்களோ அப்ப என்ட்ரி உண்டு. அதனால லக்ஷ்மி தேவிக்கு என்ட்ரி கிடைக்கல, இங்க உள்ள அனுமதி கிடைக்கவில்லை. இதான் சீதலா கேசவி மாதாஜி.
மாதாஜி படிக்கிறதுக்காக ஹேண்ட் ரைஸ் பண்ணேன்.
ஆஹா சரி சரி, அடுத்ததா அதுக்கு படிக்கிறதுக்கு அஹ், இருங்க, இந்த இந்த ரெக்கார்டிங்கை முடிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா.
ஓகே.